லைவுக்கு வாங்கப்பா, எல்லாரும் லைவுக்கு வாங்கோ. நம்முடைய லைவில் வந்து நிறைய விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம். வாங்க, நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் டீ குடிச்சிங்களா? வணக்கம். நினைச்சு பார்த்தா இனிக்கும் உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும். நமக்கு என்னன்னா, நாம் வந்து எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஹாப்பியாக இருக்கணும். வாங்க லைவுக்கு வாங்க எல்லாரும். எதனால் நம்ம லைவுக்கு யாரும் வர மாட்டேங்கிறீங்க அது தெரியலையே. ஜோதிடத்தை பற்றி சொல்கிறதுனாலயா? அப்படின்னா இனிமேல் நம்ம ஜோதிடமே சொல்ல வேணாம். நீங்கள் காசு கொடுக்காம ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம் சொல்கிறேன். இல்லைன்னா காசு கொடுத்து தான் படிக்கணும். நான் வந்து காசு கொடுத்து தான் படித்தேன். அது ஹலோ, ஹாய், வணக்கம். யார் லைவில்? வாங்க வாங்க. வணக்கம், வந்தனம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை. இது யாரு லைவ்ல இருக்கிறது? நம்மளை சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு உக்காந்துக்கிறது யார் இது? வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஹலோ ஹலோ, ஹாய், வணக்கம். புதன் பெயர்ச்சி ஆக போகுது. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் வந்து சிம்மத்துலேருந்து பெயர்ச்சி ஆகி கன்னிக்கு போகுது. அப்போ வந்து நிறைய பேருக்கு இப்போது வந்து சூரியன், செவ்வாய், புதன் இதெல்லாம் வந்து சிம்மத்தில் இருக்குது. அப்போ சூரியன், செவ்வாய், புதன் இது மூணு இருக்கிறதுனால சிம்மத்துக்கெல்லாம் வந்து நல்ல படிப்பு, கவிதை, பாட்டு இதெல்லாம் வந்து கவிஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு எல்லாம் வந்திருக்கும். பட வாய்ப்புகள் சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்ல பட வாய்ப்பு, நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகத்தில் ஒரு நல்ல இதெல்லாம் வந்திருக்கும். அந்த புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்குன்னா பத்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து செவ்வாய் கூட சேர்றார். அப்பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும். கேது இடமிருந்து விடுதலை பெற்று செவ்வாயுடன் சேர்கிறார். செவ்வாயுடன் சேரும்போது கொஞ்சம் படிப்பு எல்லாம் வரும். ஆனால் கோபம் எல்லாம் வரும். ஹலோ, ஹாய், வணக்கம் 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 வணக்கம். வாங்கோ வாங்கோ, லைவுக்கு வாங்கோ. நான் வந்து இப்போ நிறைய என்ன நினைக்கிறேன்னா, இந்த லைவ் போடுற டைம் தான் ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டு அப்படியாவது வியூவர்ஸ் வரும். இது ஒரு வியூவர்ஸ் கூட நமக்கு இல்லைன்னா இந்த இதுக்கு தேவையில்லாமல் லைவ்னு இப்படியே தான் நினச்சிக்கிட்டு லவ் லைவையே விட்டது. திருப்பி லைவ் இப்படி தான் போயிட்டு இருக்குது. என்ன பண்ண முடியும் நம்மளால்? கொஞ்சம் ஓரளவுக்கு தான் லைவ். யாரும் வரலைன்னா லைவ் வச்சும் பிரயோஜனம் இல்லை இல்லை நமக்கு ஏதோ வியூவர்ஸ் தானே வரணும், கமெண்ட் வரணும், வியூவர்ஸ் வரணும். எதுவும் இல்லைன்னா அது என்ன காலைல குடிச்சது காசு தரல. காலைல குடிச்சல அது காசு தரல. காலைல காசு தரல. ஏன் மாமன் தோழ உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு இங்க பார்த்தா இனிக்கும்.
நிறைய பேருக்கு வந்து நம்ம லைவ்ல சொல்றது சிலவங்களுக்கு பிடிக்கல போல. நல்ல விஷயத்தை பற்றி தான்ப்பா சொல்லிட்டு இருக்கிறேன், தப்பான விஷயம் எதுவும் நம்ம சொல்லவில்லையே. இப்போ நீங்கள் என்னென்னா எனக்கு லைக்கு போடணும். லைக்கு போட்டு லைவில் வந்து ஹலோ ஹாய், யார் இது லைவில் லைக்கு போட்டிங்களா? ஓகே. ஹலோ ஹாய் வணக்கம். சாப்பிட்டாச்சா கேட்குறீங்களா? சாப்பிட்டாச்சு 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 சாப்பிட்டாச்சு. என்னப்பா ஒன்றும் இல்லையப்பா. என்னப்பா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. என்ன நலமா? நலம். அப்புறம் அப்புறம் என்ன? பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு பாட?
என்ன கனவு கண்டாய் வந்தாய், பதிலுக்கு என்ன தந்தாய் சொல்ல மாட்டேன். போ. லா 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 லா. ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, പൊന്നോണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ. തെയ്യക്കം തെയ്യക്കം തെയ്യന്താരോ, തെയ്യക്കം തെയ്യക്കം തെയ്യന്താരോ, തെയ്യക്കം തെയ്യക്കം തെയ്യന്താരോ, തെയ്യന്താരോ തെയ്യോ തെയ്യന്താരോ. മാവേലി തമ്പ്രാന്റെ വന്നാൽ തിരുവോണം, മാരോരെല്ലാരും ഒത്തുചേരുന്നൊരു ഓണം. ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്നോണം വന്നോണം. അത്തം അത്തം തുടർന്ന് പത്തു നാളും പൊന്നോണത്തിന്റെ കൂ കൂട്ടാണേ. ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം പൊന്നോണം വന്നേ. ഓണത്തിൻ ഓണത്തുമ്പി പാട്ട് പാടൂ, ഓണത്തുമ്പി പാട്ട് പാടൂ, ഓണത്തുമ്പി പൊന്നു പാട്ട് പാടൂ, ഓണം വന്നു പാട്ട് പാടൂ. ആഘോഷമിതു ആഘോഷം, പൊന്നോണത്തിന്റെ ആഘോഷം, ആഘോഷമിത് ആഘോഷം, പൊന്നോണത്തിന്റെ ആഘോഷം. ഓണം വന്നോണം വന്നോണം വന്നേ, ഓണം വന്ന് ഓണം വന്നേ, ഓണം വന്നോണം ഓണം വന്നേ. ஓணம் வந்துச்சா? மனசினுള്ളിல் பாட்டு வந்துச்சா? ஓணம் வந்தாச்சா? வந்துச்சுப்பா. பத்து நாளா ஓணம். இனி மூணு நாள், நாளை தாண்டி அடுத்த நாள் ஓணம், பொன்னோணம்.
பொன்னோணம் வந்தே பொன்னோணம் வந்தே. ஊருக்கு போவீங்களா? ஊருக்கெல்லாம் போகலப்பா, நம்ம இங்கே தான் ஓணம். ஹலோ ஹாய் வணக்கம். யாருக்கு லைவ்ல வந்துட்டு ஓடி ஓடி போறது யாருது? ஓணத்துக்கு என்ன ஸ்பெஷல்? ஓணத்துக்கு என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லை. ஓணம் வந்து சத்யா. அதனால் ஓணத்துக்கு சத்தியா தான். எங்கேயாவது போகணும், கோவிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும். இதான் ஓணம். வாங்க எங்கள் வீட்டுக்கு. வண்டியிலே மாமன் பொண்ணு ஓட்டிறவன் செல்ல கண்ணு, உங்க வீட்டு ராணி வராய் இங்கே பார்த்துக்கோங்க. ஒட்டு வண்டி கட்டிக்கிட்டு பொண்ணு மேலே ஒட்டிக்கிட்டு ராணி கிட்ட ராஜாவ கட்டிக்கிட்ட ஒட்டிக்கிட்ட தப்பில்லை செல்ல கண்ணு, தப்புன்னு யாரு சொன்ன? போட்டுக்க தாளத்து அப்படி போட்டுக்க ஆசையை பார்த்துக்கோங்க. வண்டியிலே மாமன் பொண்ணு ஓட்டுறவ செல்ல கண்ணு, உங்க வீட்டு ராணி வா எல்லாம் வந்து. நீங்க வந்து தீபாவளி கொண்டாடுற மாதிரி தான் எங்களுக்கு ஓணம். ஓணம் அன்றைக்கு சிறப்பாக எதுவும் இல்லை. ஆனால் சாமிக்கெல்லாம் வச்சு படைப்போம், நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் வச்சு படைப்போம். புது ட்ரெஸ் போடுவோம், கோவிலுக்கு போவோம், ஊர் சுற்றுவோம், சாமி கும்பிடுவோம். இதுதான் ஓணத்துக்கு எங்களுக்கு. ஹலோ ஹாய் வணக்கம். யார் ஐயா லைவ்ல வந்து வந்து போறீங்க?
ഓണത്തുമ്പി ആരാണിത്? ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ. ஹலோ ஹாய் வணக்கம். லைவ்ல யார் இருக்கிறீங்க? லைக் போடுங்கப்பா. வணக்கம் சகோதரர்களே, லைவ்ல யார் இருக்கிறீங்க?
போன் ஏதாவது வந்தால் சொல்லுங்க.
லைக் போடுங்க. ம்
புரியுச்சா?
லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
போகிற போன
யார் அது லைவ்ல உட்காந்துக்கிறது? வாங்கோ வாங்கோ. ஒன்னாம் கிளி கண்டு ரெண்டாம் கிளி അങ്ങൊരികത്തും ഇരുകത്തും കിളിച്ചുണ്ടൻ മാമ്പഴമേ, കിളിച്ചു കിളി കൊത്താ തേൻപഴമേ. കാത്തിരുന്നു. ഒന്നാം കിളി കണ്ടപ്പോൾ രണ്ടാം ഒരു കൊത്തിങ്ങൊരു കൊത്താ കിളിച്ചുണ്ടൻ മാമ്പഴം കിളി കൊത്താ തേൻപഴമേ മുന്നിൽ കാഴ്ച. சூப்பர் பாடம். நானுனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்தது நம் ஜீவனே சுந்தரி, கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா? ஓ நினைத்தவர் கூட வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போ நியாயமா? கூட தெய்வம் உன்னை ஏன் இந்த வேதனை நீ கூறடி பைங்கிளி. என்னதான் அன்பே மறந்தாயோ, மறப்பே என்றே நினைத்தாயோ, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. எப்படி இருக்குது பாட்டு? நல்லா இருக்கா? எப்படியாவது ஹாஃப் அன் ஹவர் போகணும், அதுக்காக ஒரு பாட்டு. எல்லாம் ஜோசியத்தை சொல்லி சொல்லி யாருக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்முடைய சேனலை பற்றி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா நம்ம அதை விட்டுறணும். வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா? களத்தில் சாய்ந்தால் கூட ஜீவன் உன்னை சேர்ந்திடும். ஏன் இந்த மாற்றம் கண்ணே கூறடி, என்னதான் அன்பே மறந்தாயோ, மறப்பே என்றே நினைத்தாயோ. எனக்கு வந்து நல்ல பிடிச்ச பாட்டு வந்து என்னுடைய பிடித்த பாடல் என்ன பாட்டு? எல்லா பாட்டுமே பிடிக்கும் நல்லா. ஆனாலும் எனக்கு நல்லா பிடித்த பாட்டு எது பாட்டு? ஹலோ ஹாய் வணக்கம். ஹலோ வாங்க லைவுக்கு வாங்க. யார் லைவ்ல பார்த்துட்டே இருக்கீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அது யார் லைவ்ல வந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறது? போடுங்கப்பா லைக் கமெண்டு. ஹலோ ஹாய் வணக்கம். ஹாய் ஹவுஸ் ஒய்ஃப். உக்காந்து டீ குடிச்சிங்களா? உக்காந்து உக்காந்து என்னால் முடியாது. செகண்ட் லைக் போட்டுட்டீங்களா? Okay okay. அது நீங்கள் ஒரு நாளைக்கு எங்கள் சேனலுக்கு லைவ் டுகெதர் வாங்கலாம். குட் ஈவினிங் சகோதரி.
வாங்கோ லைவுக்கு வாங்கோ. டீ குடிச்சிங்களா? கமெண்ட் அடிச்சு தள்ளுங்க. என்ன கமெண்ட் தானே வரணும். கமெண்ட் போடுங்க, நிறைய கமெண்ட் போடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் மதியம்? டீ குடிச்சிங்களா? பிள்ளைங்க எங்க? அடிச்சு தள்ளுங்க comment. I am out stand outside. Okay ஓகேப்பா. வெளியே இருக்கிறீங்களா? அப்போ இன்னைக்கு லைவ் எல்லாம் போடலையா?
யார் கொடுப்பா? நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
பைக்கு எங்க எந்த இடத்துல?
நான் தான் வாங்கி தரேன்.
ஸ்கூல்ல நிற்கிறீங்களா? Okay okay okay. வாங்க, வரும்போது நம்ம கடைக்கு வந்துட்டு போங்க. தூரமா பக்கத்துல நிற்கிறீங்க? யாராவது சொல்லி அனுப்பணுமா பைக்கு ரிப்பேருக்கு, பைக்கு பார்க்குறதுக்கு? பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, என்ன சொல்லி அனுப்புகிறேன். மொபைல் பைக் ரிப்பேர் பார்க்குறவர். ஹலோ, ஹாய், வணக்கம். பிந்து புது கடை. சரி, மாமியார். ஹலோ, ஹாய், வணக்கம்.